கலைஞர் செய்திகள் நேயர்களுக்கு வணக்கம். நான் சிஆர் அங்கையர்கண்ணி. தமிழ்நாட்டோட பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று jallikattu. jallikattu வெறும் விளையாட்டை மட்டும் இல்லாமல் நம்ம கலாச்சாரத்தினுடைய ஒரு அங்கமாகவே பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட விளையாட்டுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தமிழ்நாடு மக்கள் மட்டும் இல்லாமல் உலகளவில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுமே சேர்ந்து நின்று இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இந்த போராட்டம் வெற்றியும் அடைஞ்சிச்சு. அதனால் இந்த எழுச்சி மிகுந்த போராட்டத்துக்கும் அதுக்கு கிடைச்ச வெற்றிக்கும் ஒரு நினைவு சின்னத்தை கொடுக்கணும் அப்படின்றதுனால நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த முன்னெடுப்புல இந்த பிரம்மாண்ட jallikattu அரங்கம் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த அரங்கத்துக்குள்ள என்னென்னலாம் இருக்குது, இந்த அரங்கத்துல எவ்வளவு மக்கள் பார்வையாளர்களை வந்து இங்க jallikattu போட்டியை கண்டு ரசிக்கலாம், இன்னும் இதுக்குள்ள இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள்லாம் என்னன்னு இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
மதுரையில் அலங்காநல்லூர், palamedu, avaniyapuram ஆகிய 3 இடங்களிலும் வழக்கமான jallikattu நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் அதே வேளையில் பாரம்பரியத்தை மேம்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக கீழக்கரையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என்ற பெயரில் ஒரு பிரம்மாண்டமான அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அறுவடை திருநாளான பொங்கல் பண்டிகையின் போது தென் தமிழகத்தின் பல பகுதிகளில் நடத்தப்பட்டு வரும் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டிற்கு வரலாற்றில் முதல் முறையாக பிரத்யேக மைதானம் கட்டப்பட்டிருக்கிறது. கீழக்கரையில் உள்ள வைத்துமாலை மலை அடிவாரத்தில் உள்ள அழகிய இடத்தில் 67 ஏக்கர் பரப்பளவில் 63 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். 83,462 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள இந்த மைதானத்தில் வாடிவாசல், காளைகள் தரையில் விடப்படும் குறுகிய பாதை, காளைகளை அடக்கும் இடம், VIPகளுக்கு பிரத்யேக கேலரி, 5000த்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் ஒரே நேரத்தில் அமர்ந்து போட்டிகளை கண்டு ரசிக்க வசதியான இடம், அரங்கத்தை சுற்றிலும் புல்வெளிகள் மற்றும் தோட்டங்கள் போன்றவற்றை பார்ப்பதற்கே மிகவும் ரம்மியமாக காட்சியளிக்கின்றன.
அது மட்டுமின்றி இந்த மைதானத்தில் அவசர காலத்தில் மாடுபிடி வீரர்களுக்கோ அல்லது பார்வையாளர்களுக்கோ ஏதேனும் மருத்துவ உதவி தேவைப்பட்டால் அதற்கென்று அரங்கத்திற்குள்ளேயே தனி மருத்துவமனையும், அதேபோல் jallikattu போட்டி நடக்கும் நேரத்தில் காளைகளுக்கு காயங்கள் ஏற்பட்டால் அதற்கும் சிகிச்சை அளிக்க கால்நடை மருத்துவமனையும் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்திற்குள்ளேயே அமைந்திருக்கிறது. அதோடு கூடுதல் சிறப்பாக ஜல்லிக்கட்டில் காளைகளின் முக்கியத்துவம் குறித்த அருங்காட்சியகமும் இந்த வளாகத்திலேயே காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், மேலும் வளாகத்திற்குள் பல வரலாற்று சிற்பங்கள், ஓவியங்கள் மற்றும் விளையாட்டின் வரைபடங்களையும் வைத்திருப்பதாகவும் கூறுகின்றன. இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் புகைப்படங்களை பார்த்தாலே jallikattu போட்டி மற்றும் காளைகளின் முக்கியத்துவம் குறித்து அனைவருக்கும் தெரிய வரும் என்று பெருமிதத்தோடு சொல்கிறார் jallikattu விழா கமிட்டி தலைவர்.
நம்மளுடைய தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த அலங்காநல்லூர் பகுதியில் இந்த jallikattu போராட்டத்தில் உலகத்தில் இருக்கிற அனைத்து தமிழர்களும் போராடினாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க அனைத்து தமிழர்களும் ஒன்று திரண்டு ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தினுடைய நினைவு சின்னமாக அலங்காநல்லூர் பகுதியில் ஒரு பெரிய கேலரி அமைக்க வேண்டும்னு அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றிருக்கு. அந்த எண்ணத்தை தோன்றி அந்த வெளிப்பாடாக இன்றைய தினம் அலங்காநல்லூர் பகுதியில் அலங்காநல்லூர் ஒன்றியத்தில் இந்த கலையரங்கம் வந்து சிறப்பாக கட்டி இன்றைக்கி வரைக்கும் சிறப்பான முறையில் பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து கடந்த வருஷம் ஜனவரி 24ஆம் தேதி வந்து மாண்புமிகு தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய நமது ஸ்டாலின் ஐயா அவர்களும் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் பல்வேறு அமைச்சர்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் எல்லாருமே இந்த விளையாட்டை கண்காணிக்க இங்கே வந்தாங்க, பார்த்தாங்க. பார்த்த நல்ல இடமா இருக்குது, மலை அடிவாரத்தில் அருமையான இடமா இருக்குது அப்படின்னு அவங்களும் ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறணுன்ற ஒரு நோக்கத்தோடு செயல்படுத்தினாங்க. இப்போ இந்த கலையரங்கத்தில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேடியத்தில் மட்டும் ஒரு 5000 பேர் உட்காரலாம். அது போக வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு ஸ்டேடியம் வேணும்னாலும் அந்த பக்கம் போடலாம். அதில் போட்டாங்கன்னா அதில் ஒரு 2000 3000 பேர் உட்காரலாம். மாடுகளை வந்து வரிசைப்படுத்தி வர்றதுக்கு போதுமான இட வசதிகள் இங்கே இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவில் இதில் மாடுகள் கொண்டு வந்து கலெக்டருக்கு இடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கால்நடை மருத்துவத்துக்கான மருத்துவமனை இருக்குது. காளையை அடக்கக்கூடிய வீரர்களுக்கும் பார்வையாளர்களும் ஏதாவது இது இருக்குன்னா அவங்கள உடனடியாக மருத்துவ உதவி செய்கிறதுக்கு மருத்துவமனை இருக்கிறது. அந்த இங்கே தேவையான காலை கொண்டு வரவங்களுக்கு சரி, அவங்களுக்கு தனியாக குடிநீர் வசதி, எல்லா வசதியுமே இங்கே ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல அமைஞ்சிருக்குது. இதில் வந்து எல்லா விளையாட்டுகளும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த காளை அடைக்கிற விளையாட்டுகளும் பயன்படுத்தலாம். மற்றபடி இப்போ தமிழர்களுடைய கலாச்சார விளையாட்டுகள் நடத்தலாம். இப்போ பார்த்திங்கன்னா தமிழர் கலாச்சார ரேஸ்லாம் நடக்குது, இந்த வடமாடு மஞ்சு விட்டு நடக்குது, இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் அங்கங்கே நடக்குது. அப்படி விளையாட்டெல்லாம் இங்கே நடத்தலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம். இங்கே வந்து குழந்தைகள் வந்து பார்க்குற மாதிரி பாரம்பரிய கலாச்சார நினைவு சின்னங்கள், காளையை அடக்கிறது, பாரம்பரியமாக இது எப்படி இந்த வீர விளையாட்டு சங்ககால இலக்கியங்களான அகநானூறு, புறநானூறு போன்ற இலக்கியங்களில் இந்த ஏறுதழுவுதல் பற்றி நம்ம படிச்சிருக்கிறோம். அதை சம்மந்தப்பட்ட ஃபோட்டோக்களும் அதனுடைய புகைப்படங்களும் இங்கே வச்சுருக்கிறாங்க. நம்ம என்னென்ன கலாச்சாரத்தை இந்த தமிழகத்தில் நம்ம பயன்படுத்த, இப்போ சிலம்பம், அப்புறம் இந்த வளரி, அப்புறம் மான்கொம்பு விளையாட்டு, இப்படி போட்ட விளையாட்டுகளுடைய புகைப்படங்களும் அதனுடைய நினைவு சின்னங்களும் இங்கே பொறிக்கப்பட்டிருக்குது. சின்ன பிள்ளைங்க வந்து விளையாடுற மாதிரி காளைகள் உட்காந்து இந்த காளைகள் அடக்கிற மாதிரியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இந்த பகுதியில் வந்து ஒரு சிறப்பான இடம் அது. இதை உண்மையிலேயே வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் துணை முதல்வர்களுக்கும் இன்றைக்கி நாங்கள் இந்த பகுதி மக்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பகுதியை ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்ச பகுதியை உருவாக்கிறாங்க. மென்மேலும் இது வளர்றதுக்கான ஒரு அருமையான இடத்த சூஸ் பண்ணி இந்த இதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றாக கருதப்படும் jallikattu ஒரு கலாச்சார அடையாளமாகவே உள்ளது. jallikattu விளையாட்டு அரங்கம், அதிலும் குறிப்பாக காளைகள் அவிழ்த்து விடப்படும் வாடிவாசல் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் வாய்ந்ததாக அப்பகுதி மக்களால் பார்க்கப்படுகிறது. மதுரை மாவட்டத்தில் உள்ள அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் போன்ற jallikattu விளையாட்டிற்கு இணையாக விளங்கும் இடங்களில் பல நூற்றாண்டுகளாக jallikattu நடைபெறும் அரங்கங்கள் கோவில்களுக்கு அருகிலேயே அமைந்திருப்பதால் உள்ளூர் மக்களுக்கு உணர்வு பூர்வமான மதிப்பு அதிகம் என்றே சொல்லலாம். அதிலும் jallikattu காளைகளை வளர்ப்பவர்கள் காளைகளை அவர்களது வீட்டில் ஒருவராகவே பார்த்து பார்த்து வளர்க்கும் காட்சிகளை நாம் கண்கூட பார்க்க முடிகிறது. காளைகளுக்கென்று தனியாக உணவும் வைத்து மனிதர்களைப் போலவே பேணி பாதுகாத்து வருகின்றனர். jallikattu காளைகளை வீட்டில் வளர்ப்பதிலும் காளைகளை களத்தில் இறக்கிவிட்டு விளையாட விடுவதிலும் அக்கிராம மக்கள் ஒவ்வொருவரும் பெருமைப்படுகின்றனர்.
என் பேர் வந்து திவான் ஜெயகிருஷ்ணா. இப்போ நாங்கள் இருக்கிறது கருவனூர். இப்போ இங்கே தான் வந்து எல்லா நம்மகிட்ட இருக்க எல்லா மாடும் இருக்கிறது. நம்மகிட்ட மட்டும் வந்து 7 மாடு கிடக்குதுங்க. நம்மகிட்ட காளை மாடு மட்டுமே 7 மாடு கிடக்குது. பசு மாடும் ஒரு 2 மாடு கிடக்குது.
அது போல் jallikattu க்குன்னு தனியாக நம்ம பயலுக வந்து ரெடி பண்ணுறதுல எல்லாமே அவங்களே பார்த்து ரெடி பண்ணிக்குவாங்க. யார்கிட்டையும் எதுவும் சொல்ல தேவையில்ல. இப்படி இப்படி ரெடி பண்ணுங்கடா, இந்தந்த டயத்துக்கு வாங்கடா அப்படின்றது எதுவுமே சொல்ல தேவையில்ல. நம்ம எப்படி நம்ம வீட்டில் ஒரு பிள்ளையாக பார்க்குறோமோ அதே மாதிரி தான் அவங்க வந்து பார்க்குற பயலுக யாரும் கூட பிறந்தவங்க இல்லை, எல்லாருமே வேறு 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 தெரு, ஒரு ஒரு மாதிரி சொல்கிறது. ஆனால் அவங்க வந்து பார்க்குறது எல்லாமே வந்து அவங்க மாடு மாதிரி நம்ம மாடை வந்து பார்த்துக்கிறது, சாப்பாடு வைக்கிறது, எல்லாமே வைக்கிறது தான். நான் வர்றது எப்பயாச்சும் ஒரு தடவை வருவேன் போவேன். மற்ற நேரம் அது கூடயே இருந்து முழுசாக இருந்து பார்த்துக்கிறது எல்லாமே வந்து நம்ம பயலுக தான். அவங்க மட்டும் தான் பார்த்துக்கிறது. அதே மாதிரி மாடு பிடிக்கிறதுலேயும் அவங்கள வந்து சொல்லிக்க முடியாது. எந்த மாடு போட்டிக்கு வந்தாலும் அந்த மாடை அவுத்துருவாங்க. போட்டிக்குன்னு ஒரு ஆள் கூப்பிட்டு வச்சு சொல்லிட்டாங்க அப்படின்னா மாடை நின்று அழகாக மாடை பிடிச்சி அதே மாதிரி அவங்களுக்கு கை கொடுத்து மரியாதையோடு வந்துடுற பயலுக்கு நம்மகிட்ட இருக்காங்க. ஸ்டேடியத்திலே போன தடவை நம்ம பயலுக்கு நிறையா பேர் வந்து மாடு நான் நல்லா ட்ரை பண்ணி நிறையா பேர் மாடு பிடிக்கவும் செஞ்சாங்க. அதே மாடு வந்து நம்ம பயலுகளையும் மாடு கழட்டி போட்டு வந்த மாடு நல்ல நல்ல மாடெல்லாம் இருக்குது. இந்தந்த ஊரில் வந்து jallikattu நடக்குது, அலானூர், அவனியாபுரம், பாலமேடு அப்படின்றது பாரம்பரியமாக வந்தது. வரிசையாக இந்தந்த ஊரில் jallikattu இருந்துச்சுன்னு நம்மளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் jallikattu மாடுபிடி வீரர்களுக்கு மாடுக்குன்னு தனியாக வந்து ஒரு ஸ்டேடியம்னு ஒன்று உருவாக்கி கட்டி வந்துச்சு. இப்போ அது நடத்துனது வந்து அதை ஓப்பன் பண்ணது வந்து உண்மையில் வந்து எப்படி சொல்கிறது, மாட்டுக்காண்டியும் மாட்டு வீரர்களுக்காண்டியும் தனிப்பட்டு ஓப்பன் பண்ண மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப எல்லா மாடு வளர்க்குறவங்க எல்லா பேர்த்துக்குமே வந்து பிடிக்கும். ஆனால் மாடு வளர்க்காதவங்களுக்கு அந்த கேள்வியை கேட்டிங்க அப்படின்னா அது எதுக்குப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்கவுங்க பாதி பேர் மாடை வந்து அவுக்க முடியாமல் வெளியூரில் இங்கேருந்து திருச்சி, புதுக்கோட்டை நிறையா ஊரில் போய் மாடை ஏற்றிட்டு போய் அவுக்காமலாம் வந்திருக்காங்க. ஆனால் போன தடவை இங்கே நடத்துனது ஸ்டேடியத்தில் நடத்துனது ஒரு 800 மாடு வந்தாலும் அந்த 800 மாடையும் நின்று அவுத்தாங்க. பின்னாடி நான் நின்று பார்த்தேன், ஒரு மாடு கூட எந்த மாடும் அவுக்காமல் யாரும் எந்த மாடையும் கொண்டு போகல. ஒரு பக்கத்து ஊருக்காரங்க டோக்கன் இல்லை, அவங்க மாடையும் கூப்பிட்டு வச்சு அவுத்தாங்க. பாதி ஸ்டேடியத்தில் பாதி jallikattu இல் வந்து டோக்கன் இல்லைன்னா மாடை உள்ளே கூட ஏற்ற மாட்டாங்க. ஆனால் அங்கே பண்ணது டோக்கன் இல்லையா, சரி வாயா கடைசியாக வந்துட்டியா மாடை ஏற்றியா உள்ளே போயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி முடித்தாங்க. எதையும் அரையும் குறையுமா நிப்பாட்டலை, யாருக்கும் எந்த இதுவும் பண்ணலை. எல்லாமே வந்து ரொம்ப ஒரு சூப்பராக எப்படி சொல்கிறது, இப்படி தான் நடத்தணுன்றதை அழகாக நடத்தி காமிச்சிட்டாங்க. அதே மாதிரி உள்ளே வர வரிசை சூப்பராக பண்ணியிருந்தது. டாக்டர் செக்கப்பு எல்லாமே வந்து எதுவுமே சொல்ல தேவையில்ல, எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருந்துச்சு அங்கே இருந்தது எல்லாமே.
jallikattu போட்டி நெருங்கும் நேரங்களில் காளைகளுக்கு நிறைய உணவு கொடுப்போம் என்றும், காளைகளை குளத்தில் இறக்கிவிட்டு அதற்கு தனியாக பயிற்சி கொடுப்போம் என்றும் காளை வளர்ப்பவர்கள் தெரிவிக்கின்றனர்.
பயிற்சின்றது அப்படி ஒன்றும் இல்லைக்கா. இப்போ நம்ம எப்படி ஒரு இடத்துக்கு போக போகிறோம், ரெடியாக போகிறோன்றது நம்ம தான் வந்து அப்படி இப்படி மேக்கப் பண்ணுறது எல்லாம் வச்சுக்குவோம். ஆனால் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் எதுவும் இல்லை. நம்ம தான் அவங்கள ரெடி பண்ணிக்குவோம். போகிறான் இப்போ பார்க்குறவங்க அழகாக பார்க்கன்றக்காண்டி ஜோடிப்பாங்க, மாடை அழகழகாக ஜோடிப்பாங்க. ஒரு ஒரு ஆளோட ஸ்டைல் இருக்குது. நம்ம வந்து மாடை நீட்டாக ஒரு அளவுக்கு ஜோடிச்சுட்டு மண்டையில் பூ வைக்கிறது, கழுத்தில் மாலை வைக்கிறது அப்படின்றத வச்சுக்குவோம். அதே மாதிரி அந்த jallikattu நெருக்கோட்டத்தில் வரப்போ கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் ஹெவியாக வைப்போம். இப்போ இவ்வளோ நாள் வந்து ஒரு லூஸான சாப்பாடு வைப்போம். எப்படின்னா கொஞ்சம் மாடு கிறங்கி ஏறுற மாதிரியே வைப்போம். ஆனால் அந்த நெருக்கோட்டத்தில் மட்டும் மாடை பார்க்கப்ப மட்டும் கவனமாக பார்த்துக்குவோம். மாட்டுக்கு காய்ச்சல் அடிக்குதான்னு ஒரு தினைக்கு ஒரு ஆள் பார்த்துக்கிறது. அதே மாதிரி வாரத்தில் 2 நாள் நீச்சல் போட்டுருவாங்க. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீச்சல் போட்டுருவாங்க. சனிக்கிழமை அது மாதிரி ஏதாவது டேட்டை மாற்றி மாற்றி நீச்சல் போட்டுக்கிட்டே இருப்பாங்க பயலுக. சாப்பாடு வைக்கிற பருத்தி விதை மட்டும் தினைக்கு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. பருத்தி விதைன்றது அது எதுக்காண்டினா அதுக்கு மாட்டுக்கு டெம்பர் கிடைக்கணும். மாடு வந்து நல்லா ஓங்குதாங்க வளர்கிற மாடும் பருத்தி விதை வைப்பாங்க. நல்லா ஒல்லியாக இருக்கிற மாடுக்கு பருத்தி விதை வைக்கிற காரணம் எதுக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு டெம்பர் கிடைக்கிறக்காண்டி தான். மாடு வந்து ரொம்ப நேரமாக நிற்கணும், மாடுல வரிசையில் உட்காந்துடக்கூடாது, மாடு நல்லா ரொம்ப தூரம் நடக்கணும், நிற்கணும். யாராவது ஒருத்தனை மேலே சுமந்துட்டு வருதுன்னா கீழே குனிஞ்சு அவனை அந்த வெயிட்டான ஆளை தூக்கி போடுற அளவுக்காச்சும் அதுக்கு டெம்பர் இருக்கணும். அது மாதிரி சாப்பாடுலாம் வைக்க ஆரம்பிச்சாச்சு.
எங்களுக்கென்று தனியாக ஒரு அரங்கம் அமைத்து கொடுத்தது எங்களுக்கு பெருமை அளிப்பதாகவும், கடந்த வருடம் அரங்கத்தில் jallikattu போட்டி நடத்தப்பட்ட போது அனைத்து காளைகளையும் விளையாட அவிழ்த்துவிடப்பட்டதாகவும், டோக்கன் இல்லாத காளைகளை கூட விளையாட அனுமதித்ததாகவும், எனவே இந்த அரங்கம் எங்களுக்கென்று தனிப்பட்ட முறையில் திறக்கப்பட்டதாக ஒவ்வொருவரும் உணர்வதாக காளை வளர்ப்போர் தெரிவிக்கின்றனர்.
வணக்கம்ண்ணே. நம்ம வந்து மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகா, நம்ம ஊர் கிராமம் கருவனூர் கிராமத்தில் வந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து ஒரு 18 வயசுலேருந்து மாடு வளர்க்க ஆரம்பித்தேன். முன்னாடி அவங்க வளர்த்தாங்க. நான் அது வந்து நான் பார்த்து எல்லாமே கற்றுக்கிட்டேன். எங்கள் தாத்தாட்டேருந்து கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து நானும் இப்போ மாடுலாம் வாங்கி வளர்த்து அவுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவுக்க ஆரம்பித்தது வந்து என்ன இருந்தாலும் எவ்வளோ சித்திரவதை இருந்தாலும் இப்போ ஸ்டேடியத்தில் வந்து வளர்த்து வச்சு அது கொஞ்சம் இப்போ jallikattu போகிறோம்ல ஊர் ஊருக்கு, அது ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. ரொம்ப சந்து வந்து லோவி வர்றது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கும். ஆனால் ஸ்டேடியத்தில் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக போயிடுற மாதிரி இருக்குது. அவ்வளோவா சித்திரவதை இல்லாத மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு இருந்த மாதிரி இருக்குது. மாடுகளுக்கு சிரமம் இல்லாமல் கிரிக்கெட்டு அளவுக்கு கொண்டு வராமல் அதை விடையும் கொஞ்சம் வசதி விட்ட மாதிரி இருக்குங்க. அந்த ஸ்டேடியத்தில் வந்து விளாட்ற மாதிரி மாவட்டம் மாவட்டமாக போய் போய் மாடு ஊற்றுக்குந்தான். இப்போ மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம் அப்படி போய் அவுத்துக்குந்த மாடு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும். அப்போ ஒவ்வொரு இருக்கும்போது 2 டோக்கனும் ஒவ்வொரு டோக்கனும் கிடைக்கும். ஆனால் இப்போ வந்து மதுரையில் stadium இருக்க வாசி போன வாட்டியுமே 2 தடவை அவுத்துட்டோம். அங்கே ஒரு தடவை அவுத்துட்டோம். அப்புறம் உங்கள் ஊடால ஒரு 2-3 தடவை அவுத்துட்டோம். சக்குடி இந்த மாவட்டங்கள்லாம் அவுக்க அந்த ஊர்லேயும் அவுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ அது வந்து எங்களுக்கு பக்கத்தில் இருக்க வாசி எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. எங்களுக்கு மதுரை வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது அந்த ஸ்டேடியத்தில்.
அதேபோல் jallikattu போட்டி நடக்கும் சுற்று வட்டாரத்தில் இருக்கும் அனைத்து கிராமங்களில் உள்ள இளைஞர்கள் பலருக்கும் jallikattu போட்டி நடக்கும் களத்தில் இறங்கி காளைகளை அடக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அப்படி மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கும் இளைஞர் ஒருவர் தான் சிறு வயதிலிருந்தே காளை வளர்ப்பதையும் jallikattu போட்டி நடக்கும் போது இளைஞர்கள் காளையை அடக்குவதையும் பார்த்து வளர்ந்திருப்பதாகவும் தானும் இதுபோன்று மாடுபிடி வீரராக வேண்டும் என்ற ஆசை சிறு வயதிலேயே துளிர்விட ஆரம்பித்ததாகவும் அதன் நீட்சியாக கடந்த வருடம் களத்தில் இறங்கி மாடு பிடித்ததாகவும் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார் மாடுபிடி வீரர் ஒருவர்.
என் பேர் விஜய். நான் கருணூரில் இருக்கேன். அண்ணன் இவங்கெல்லாம் போகிறனால அதுலேருந்து ஒரு சின்ன வயசுலேருந்தே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. சும்மா அப்போ இருந்தே கன்றுக்குட்டியாக பிடிச்சி பிடிச்சி பழகி இப்போ இந்த வருஷம் ஸ்டேடியத்தில் இறங்கி மாடு பிடிக்கணும்னு ஒரு ஆசை. போன வருஷம் 3 களம் இறங்கி 3 மாடு, 3 ஊர்லேயும் ஒவ்வொரு மாடு பிடிச்சேன். ஃபஸ்ட்டு களத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு குக்கரு 2000 ரூபா காசு கொடுத்தாங்க. ரெண்டாவது களத்தில் வந்து ஒரு கேஸ் அடுப்பு, தென்னங்கன்று, வெள்ளி காசு கொடுத்தாங்க. மூணாவது களத்தில் வந்து 2 பேர் பிடிச்சிட்டோம், அதனால் பரிசு இல்லைன்ட்டாங்க. இந்த வருஷம் மாடு பிடிக்கணும், ஆனால் நல்ல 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 மாடாக பிடிக்கணும். பெரிய ப்ரைஸுக்கெலாம் ஆசை இல்லை. மாடு ஒரு மாடு பிடிச்சாலும் நல்ல மாடாக பிடிக்கணும். பயிற்சி வார வாரம் லோக்கலில் அவுப்பாங்க, அங்கே போயிட்டு நாங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துகிட்ருக்கோம்.
2017ஆம் ஆண்டில் மாநிலம் முழுவதும் நடந்த வெகுஜன போராட்டங்களுக்கு பிறகு இந்த விளையாட்டின் புகழ் அதிகரித்தது. இதன் விளைவாக விளையாட்டின் மீது உச்சநீதிமன்றம் விதித்த தடையை சமாளிக்க ஒரு சிறப்பு சட்டம் இயற்றப்பட்டது. விளையாட்டு தனித்துவமானது மற்றும் உள்ளூர் பழக்க வழக்கங்கள் மற்றும் கலாச்சாரத்துடன் பின்னி பிணைந்திருந்ததாலும் அரங்கங்களில் நவீன வசதிகள் மற்றும் அதிக பார்வையாளர்களை ஈர்க்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். மதுரை மாவட்டத்தில் உள்ள கீழக்கரையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அதன் தரைதளத்தில் 27,534 சதுர அடியில் வாடிவாசல் நிர்வாக அலுவலகம், அவசர சிகிச்சை அறை, ஊடக அறை, காளைகள் பதிவு செய்யும் அறை, அருங்காட்சியகம், உடைமாற்றும் அறை, ஸ்டால்கள், லாக்கர் மற்றும் தங்கும் விடுதிகள் உள்ளன.
முதல் தளத்தில் 16,921 சதுர அடியில் ஒரு VIP அறை மற்றும் ஓய்வு அறை, சரக்கறை மற்றும் தங்குமிடங்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது தளத்தில் 9,020 சதுர அடியில் ஒரு கடை மற்றும் உபகரணங்கள் அறை பொருத்தப்பட்டுள்ளது. பார்வையாளர்களின் கேலரியில் 2 தளங்களில் 3,700 இருக்கைகள் இருக்கின்றன. அந்த அரங்கில் காளைகள் கொட்டகை மற்றும் கால்நடை மருத்துவமனை உள்ளிட்ட மற்ற வசதிகளும் உள்ளன.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தென் மாவட்ட மக்கள், குறிப்பாக தமிழர்களுடைய பாரம்பரியமான விளையாட்டான ஜல்லிக்கட்டை முக்கியத்துவம் தரக்கூடிய வகையிலும் இந்த மதுரை மாவட்ட மக்கள் தமிழர் திருநாளை மிக சிறப்பாக வருடந்தோறும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதில் அரசு ஜல்லிக்கட்டாக அலங்காநல்லூர், palamedu, avaniyapuram jallikattu தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இருந்தாலும் ஏறுதழுவ அரங்கை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்தினுடைய நம்முடைய பாரம்பரியமான jallikattu மட்டுமல்ல, தமிழர்களுடைய உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் அந்த அரங்கை ஏறத்தாழ 100 கோடி ரூபாய் செலவிலே சாலைகளை எல்லாம் சேர்த்து இங்கே அமைத்து தந்திருக்கிறார்கள். அது வரலாற்றிலே இடம்பெறக்கூடிய வகையில் அது மிக சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டு 24/1/24 துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிறு சிறு பணிகளெல்லாம் இருந்தாலும் இன்றைக்கு முழுமையாக நிறைவேறப்பட்டு இந்த jallikattu, அரசு jallikattu நடைபெற்று முடிந்ததற்கு பின்னால் தொடர்ந்து அதில் அந்த அரங்கத்தில் jallikattu மற்றும் பல்வேறு நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறுவதற்கான ஏற்பாடை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் மதுரை மாவட்ட நிர்வாகம், அதை போல சுற்றுலாத்துறையும் இணைந்து அதற்கான பணியை செய்து கொண்டிருக்கிறது. விரைவில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது.
கலைஞர் நூற்றாண்டு jallikattu வளாகத்தில் உள்ள அருங்காட்சியகத்தில் jallikattu குறித்த புகைப்படங்கள், சிற்பங்கள், ஓவியங்கள் மற்றும் வரைபடங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டின் வரலாற்றில் தொடங்கி பின்பற்றப்படும் நுட்பங்கள் வரை பார்வையாளர்களுக்கு விளையாட்டை பற்றிய விவரங்களை கற்பிக்க உதவும் வகையில் அமைக்கப்பட்டிருப்பதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எனது பெயர் வந்து பாலகிருஷ்ணன், அலங்காநல்லூரை சேர்ந்தவன். இந்த கலையரங்கத்தை பொறுத்தவரையில் அனைத்து மக்களும் எத்தனை பேர் வந்தாலும் அமர்ந்து நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு வசதி செய்து கொடுத்திருக்கிறார்கள் அரசு. ரெண்டாவது கழிப்பிட வசதி, மருத்துவ வசதி முதற்கொண்டு குடிநீர் வசதி எல்லாம் திறம்பட செய்து கொடுத்திருக்கிறார்கள். வருவர்கள் பார்த்து மகிழ்வோடு செல்வதற்கு வேண்டிய வாகன வசதிகளும் அவ்வப்போது செய்து கொடுக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது இங்கே வந்து நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு. மக்கள் விரும்புகிறார்கள். சிறு குழந்தைகளிலிருந்து வயதான பெரியவர்கள் வரை விரும்பி வந்து பார்க்கிறார்கள். எந்தவித இடைஞ்சலும் இன்றி, போக்குவரத்துக்கு ஒரு தொந்தரவும் இன்றி பயணம் செய்து கண்டுகளித்து மகிழ்வோடு செல்கிறார்கள். அது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. நாங்கள் வந்து பார்க்கும்போது ஊரில் நடக்கு வருஷம் வருடம் jallikattu பாரம்பரியாக பல நூற்றாண்டுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல் இந்த மாதிரி ஒரு கலையரங்கத்தை கட்டி கொடுத்து இங்கும் நடத்துவதற்கு அனுமதி அளித்து இங்கும் நடத்துவதற்கு அனுமதி வழங்குவதால் ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுகிறார்கள். சுற்று வட்டாரத்து மக்களும் ரொம்ப சந்தோஷப்படுகிறார்கள். மொத்தத்தில் மாவட்டத்தில் இருப்ப அனைவருமே மிகவும் சந்தோஷத்தில் வந்து கண்டுகளித்து செல்கிறார்கள்.
பண்டைய காலத்திலிருந்து காளைகள் எவ்வாறு வளர்க்கப்பட்டன என்பதற்கான புகைப்படங்கள், சங்க இலக்கியங்களில் ஏறுதழுவுதல் குறிப்புகள், பழங்கால நாணயங்கள், டெரகோட்டா விளையாட்டின் பழங்கால புகைப்படங்கள் மற்றும் உணர்ச்சிகளை சித்தரிக்கும் புகைப்படங்கள் ஆகியவற்றை சேகரித்து அரங்கத்தில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு காரணங்களுக்காக தங்கள் கிராமங்களுக்காக போராடி உயிர் இழந்தவர்கள், உள்ளூர் வாசிகள் தியாகிகளாக கருதும் வீரர்கள், விளையாட்டில் உயிரிழந்தவர்கள் பற்றிய சான்றுகளின் அடிப்படையில் சிற்பங்களும் இங்கு உள்ளன. இந்த jallikattu அரங்கத்தை பற்றி பல விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பதாகவும், ஆனால் நேரில் வந்து இந்த அரங்கத்தை பார்வையிடுவது இதுவே முதல் முறை என்றும், தான் நினைத்ததை விட இந்த அரங்கம் மிகவும் பிரம்மாண்டமாக இருப்பதாகவும், கிரிக்கெட் ஸ்டேடியத்திற்கு இணையாக மிகவும் நவீனமான முறையில் இருப்பதாகவும் jallikattu அரங்கத்தை பார்வையிட வந்த பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் நாமக்கல் மாவட்டம் புத்தனூர்லேருந்து வரோம். என் பேர் வைரமணிங்க. இப்போ கலைஞர் நூற்றாண்டு அரங்கத்தில் இருக்க இந்த alanganallur ஏறுதழுவல் இடத்த பார்க்கலான்னு வந்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப மிக பிரம்மாண்டமான முறையில் கட்டியிருக்காங்க. எதிர்பார்த்ததை விட ரொம்ப மிக பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லா பக்கம் டாய்லெட்டு, ஹாஸ்பிட்டலு எல்லாம் பயங்கர பக்கா சேஃப்டியோட வேர்ல்டு கிளாஸ் ரேஞ்சில் இருக்குது. உண்மையாலுமே வந்து மதுரையில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான இடத்த நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதாவது மக்கள் உட்கார்றதுக்கு நல்லா கேலரிஸ் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது. எல்லா விதமான ஃபெசிலிட்டியும் இருக்குது. வந்தாக்க காலையில் வந்தால் ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் கூட போர் அடிக்காமல் இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. கண்டிப்பாக வரணும் உள்ளே. அதே மாதிரி உள்ளே வந்து நம்ம நினைவு சின்னங்கள் போல் பழங்கால நினைவு சின்னங்கள் எல்லாமே மியூசியம்லாம் பார்த்தோம். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் எப்படி இருக்கும், வேர்ல்டு கிளாஸ் கிரிக்கெட் கிரவுண்ட் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ள மியூசியம் இருக்குது, குழந்தைங்க விளாட்றதுக்கு இடம் இருக்குது. ஒரு ஆயிரம் 10,000 பல்லாயிரக்கணக்கான பேர் வந்தாலுமே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நீட்டாக சேஃபாக இருந்து பார்த்துட்டு போகிற அளவுக்கு எல்லா பக்கா ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப மிகச்சிறப்பாக இருக்குது. தமிழன்னு சொல்லிக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதை நிறைவேற்றி கொடுத்த டாக்டர் தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஏறுதழுவுதல் என்பது வெகுஜன மக்களின் விளையாட்டாகவும் அது ஆழமாக வேரூன்றிய கலாச்சார அடையாளத்தை கொண்டுள்ளதாகவும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட கலாச்சாரத்தை மேலும் பறைசாற்றும் விதமாக jallikattu போட்டியை அடுத்த கட்ட இடத்திற்கு கொண்டு செல்லும் வகையிலும் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை அமைத்து தமிழ்நாடு அரசு மதுரைக்கு புதிய கம்பீரத்தையும் அடையாளத்தையும் தந்திருப்பதாக மதுரை மக்கள் பெருமை கொள்கின்றனர்.
இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் காளைகள் மேலேயும் jallikattu போட்டி மேலேயும் எவ்வளவு அலாதி பிரியத்தோடு இருக்காங்க அப்படின்னு பார்த்து புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்காகவே தமிழ்நாடு அரசாங்கம் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு அரங்கத்தை கட்டி கொடுத்தது எதையோ ஒரு சாதிச்ச உணர்வை கொடுக்கறதாகவும் கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கே டஃப் கொடுக்குற மாதிரி இந்த ஸ்டேடியம் இருக்கிறதாகவும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொல்கிறாங்க. தொடர்ந்து இங்கே பல போட்டிகள், பல jallikattu போட்டிகள் நடத்தணுன்றதான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. இத்துடன் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.